விளம்பர இடைவெளிக்கு பிறகு வேளாண் செய்திகள் தொடரும்.
இந்திய அரசு நாட்டின் பல விவசாய பெருமக்களின் வாழ்வை பாதுகாப்பானதாக ஆக்கி அவர்களது வாழ்வை மகிழ்ச்சியானதாக செய்ய பிரதமரின் வேளாண் பயிர் பாதுகாப்புறுதி திட்டம் என்ற பரிசினை அவர்களுக்கு அளித்து ஒரு பாதுகாப்பு கவசம் ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவசாயிகளுக்கான நலத்திட்டம் இயற்கை பேரழிவுகள் ஏற்படும் போது அவர்களுக்கு உரிய இழப்பீடு அளித்து அவர்களது வாழ்வை பாதுகாப்பாக ஆக்குகிறது. விவசாயிகளின் மகிழ்ச்சி, வளர்ச்சி இவற்றை அளிக்க உறுதி பூண்டு அரசு அளிக்கிறது ஒரு பாதுகாப்பு கவசம். அது அவர்களுக்கான காப்புறுதி திட்டம்.
இனி வருவது வேளாண் சந்தை. இன்றைய வேளாண் சந்தையில் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்திரிக்காய் 1 கிலோ 30 ரூபாய்க்கும், வெண்டைக்காய் 1 கிலோ 35 ரூபாய்க்கும், அவரைக்காய் 1 கிலோ 35 ரூபாய்க்கும், புடலங்காய் 1 கிலோ 25 ரூபாய்க்கும், சுரைக்காய் 1 கிலோ 25 ரூபாய்க்கும், பாகற்காய் 1 கிலோ 40 ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் 1 கிலோ 45 ரூபாய்க்கும், முருங்கைக்காய் 1 கிலோ 100 ரூபாய்க்கும், கொத்தவரை 1 கிலோ 40 ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் 1 கிலோ 50 ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் 1 கிலோ 40 ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் 1 கிலோ 35 ரூபாய்க்கும், தக்காளி 1 கிலோ 10 ரூபாய்க்கும், இஞ்சி 1 கிலோ 60 ரூபாய்க்கும், பரங்கிக்காய் 1 கிலோ 18 ரூபாய்க்கும், பூசணிக்காய் 1 கிலோ 14 ரூபாய்க்கும், வாழைக்காய் 1 கிலோ 35 ரூபாய்க்கும், தேங்காய் 1 கிலோ 68 ரூபாய்க்கும், முள்ளங்கி 1 கிலோ 20 ரூபாய்க்கும், கருணைக்கிழங்கு 1 கிலோ 90 ரூபாய்க்கும், சேனைக்கிழங்கு 1 கிலோ 55 ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு 1 கிலோ 50 ரூபாய்க்கும், பீன்ஸ் 1 கிலோ 45 ரூபாய்க்கும், கேரட் 1 கிலோ 70 ரூபாய்க்கும், பீட்ரூட் 1 கிலோ 70 ரூபாய்க்கும், முட்டைகோஸ் 1 கிலோ 30 ரூபாய்க்கும், சௌச்சோ 1 கிலோ 25 ரூபாய்க்கும், கீரைகள் கட்டு ஒன்று 15 ரூபாய்க்கும், கருவேப்பிலை 1 கிலோ 70 ரூபாய்க்கும், கொத்தமல்லி 1 கிலோ 35 ரூபாய்க்கும், புதினா 1 கிலோ 30 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் வணிக மலர்களின் இன்றைய விலை நிலவரம். கத்திரி ரோஸ் 20 பூக்கள் கொண்ட பாக்கெட்டின் விலை 20 ரூபாய்க்கும், மல்லிகை 1 கிலோ 400 ரூபாய்க்கும், முல்லை 1 கிலோ 400 ரூபாய்க்கும், கனகாம்பரம் 1 கிலோ 500 ரூபாய்க்கும், செண்டுமல்லி 1 கிலோ 50 ரூபாய்க்கும், வாடாமல்லி 1 கிலோ 50 ரூபாய்க்கும், பட்டன் ரோஸ் 1 கிலோ 90 ரூபாய்க்கும், துளசி 1 கிலோ 30 ரூபாய்க்கும், சம்பங்கி 1 கிலோ 150 ரூபாய்க்கும், அரளி 1 கிலோ 100 ரூபாய்க்கும், சாமந்தி 1 கிலோ 200 ரூபாய்க்கும், காக்கடா 1 கிலோ 450 ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை 1 கிலோ 50 ரூபாய்க்கும், விருச்சிப்பூ 1 கிலோ 150 ரூபாய்க்கும், நந்தியா வட்டம் 1 கிலோ 70 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. பட்டுக்கூடுகளின் விலை நிலவரம்.
பைவோல்டின் பட்டுக்கூடு கிலோ ஒன்றிற்கு தருமபுரியில் குறைந்தபட்சமாக 554 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 776 ரூபாய்க்கும் சராசரியாக 716 ரூபாய்க்கும், கோவையில் குறைந்தபட்சம் அதிகபட்சம் மற்றும் சராசரியாக 700 ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக 560 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 724 ரூபாய்க்கும் சராசரியாக 577 ரூபாய்க்கும், ஓசூரில் குறைந்தபட்சம் அதிகபட்சம் மற்றும் சராசரியாக 772 ரூபாய்க்கும், வாணியம்பாடியில் குறைந்தபட்சம் அதிகபட்சம் மற்றும் சராசரியாக 730 ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக 618 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 750 ரூபாய்க்கும் சராசரியாக 692 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் அண்ணா பட்டு பரிமாற்றகத்தில் பல்முனை கச்சாப்பட்டின் விலை கிலோ ஒன்றிற்கு குறைந்தபட்சமாக 4640 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 5400 ரூபாய்க்கும் சராசரியாக 5044 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலையே நிலவக்கூடும். காலை வேளையில் பொதுவாக லேசான பனிமூட்டம் காணப்படும்.
சுகமாய் பரவும் நறுமணத்தில், சுவை எனும் இன்பத் தோட்டத்தில்,
வளர்ச்சி எனும் பாதையில் மலர்ந்திருக்கும் புன்னகையில்,
பசுமையான செடிகளில், பெரிய பெரிய வர்த்தகங்களில்,
தேனீக்களின் ரீங்காரத்தில், மகிழ்ச்சியின் இன்ப ஒலியில்.
NHM தோட்டக்கலை இயக்கம். எங்கள் விருப்பம் உங்களது புன்னகை.
இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மாடுகளில் குடல் இயக்கமின்மை நோய் தாக்கமும் அதன் தடுப்பு முறைகளும் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை மருத்துவத்துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் இ. வெங்கடேசகுமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
கால்நடைகளில் ஏற்படும் குடல் இயக்கமின்மை நோயும் அதனுடைய பராமரிப்பும். குடல் இயக்கமின்மை நோயின்னு இப்போ எப்படி சொல்கிறோம்? மாடு வந்து ஒரு நாளைக்கு 3 நாளைக்கு சாணி போடாமல் அசை போடாமல் இருக்கிறது. இந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடல் இயக்கம் வந்து குறைஞ்சனால சாணி வெளித்தள்ளுறது குறையுது. இதுதான் குடல் இயக்கமின்மை நோய். இந்த மாடு பார்த்திங்கன்னா பாருங்கள், ரெண்டு பக்கம் வயிறு உப்பசம் இருக்குது, சாணி போடல, ஒரு 3-4 நாளாக சாணி போடல. இப்போ இது வந்து வெளியே இடத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிறு உப்பசத்தை வச்சு நம்ம சொல்லலாம் இந்த மாடு வந்து வயிறு உப்பசம், அதே மாதிரி வந்து சாணி போடல. இதில் வந்து நம்ம வந்து ஆசன வெளியே நம்ம வந்து கை வச்சு பார்த்து நம்ம அது குடல் உப்பசத்தை கண்டுபிடிக்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் விவசாய பெருமக்களாக நாம் வந்து பார்த்திங்கன்னா கால்நடையை நம்பியே, அதாவது கால்நடை வளர்ப்பு நம்பியே இருக்கிறோம். இந்த கால்நடை வளர்ப்பு எவ்வளோ தான் வந்து லாபகரமாக தொழிலாக இருந்தாலும் அவ்வப்போது நமக்கு ஏற்படுற ஒரு நோயினாலையும் நோயினுடைய தாக்கத்தினாலையும் அதனுடைய மாடு இறப்புனாலையும் பெரும் பொருளாதார இழப்பினை நம்ம சந்திச்சுட்டு வருவோம். அந்த வகையில் இந்த குடல் இயக்கமின்மை நோயும் ஒரு முக்கியமானது. இது தொத்து வியாதி இல்லைங்க. இது வந்து நம்ம உணவு பராமரிப்பு சரியாக செய்யாத இருக்கிறனால அந்த மாட்டுக்கு அஜீரணம் ஏற்பட்டு அதனால் குடல் இயக்கமின்மை வருது. பெரும்பாலும் குடல் இயக்கமின்மை வர்றதுக்கு பார்த்திங்கன்னா காரணங்கள் நிறைய இருக்குது. அந்த காரணங்களை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து குடல் இயக்கமின்மைனா என்ன, குடல் இயக்கமின்மை ஏற்படுறதுக்கு என்னென்ன காரணிகள் இருக்குது, அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மனிதர்களும் நாய் போல் இது ஒற்றை அறை உள்ள வயிறு இல்லைங்க. இந்த பசு மாடுகளிலும் வெள்ளாடுகள்லையும் இது பார்த்தீங்கன்னா 4 அறையில் கொண்ட ஒரு வயிறு. முதல் அறை பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். தீவனம் வந்து அவசர அவசரமாக சாப்பிடும்போதோ அது போய் தங்கிரும். திரும்ப ரெஸ்ட்டு அது வந்து ஓய்வு எடுக்கும்போது போய் அசை போட்டு நல்லா அரைச்சி உள்ளே வந்து போகும். ரெண்டாவது அறை பார்த்திங்கன்னா தேன் கூட்டுறன்னு சொல்லுவாங்க. சின்னதாக இருக்கும் இதை விட சைஸு. இங்கே தான் நம்ம வந்து பொருளில் ஆக்சுவலாக வந்து இப்போ தீவனத்தில் வந்து ஏதாவது ஒரு கம்பி ஆணி அல்லது ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பொருள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் நிறையில் இருக்கிற அந்த கம்பிகள்லாம் வந்து போயிட்டு தங்கி இருக்கும். ஆனால் இது எதுவும் செய்யாது. ஒரு சில டைமில் வந்து வயிறு உப்பசம் ஏற்படும் போது ஏதாவது ஒரு குத்தி புண்ணு ஏற்படுத்தும். பட் இது இருக்கும், எல்லா மாடுகளையுமே இருக்கும். ஆனால் எப்போ வந்து அது வந்து வெளியில் குத்தி புண்ணு பண்ணுதோ அப்போ தான் வந்து நமக்கு அறிகுறிகள் தெரியும். அதாவது இந்த இரண்டு வயிறும், முதல் வயிறான அசையூன் வயிறு, ரூமன் என்று சொல்லக்கூடிய அசையூன் வயிறு, இரண்டாவது ரெட்டிகுலங்கிற தேன் கூட்டுற வயிறு, இது ரெண்டுமே சேர்ந்தாப்புல இயங்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை இயங்கும். இந்த மாதிரி இயங்கும்போது அந்த நொதித்த பொருள்களில் இருக்கிற அந்த காற்றெல்லாம் பிரிக்கப்பட்டு வெளியில் வரும். இல்லைன்னா வந்து வயிறு உப்பு ஏற்பட்டுரும். இது பராமரிப்பு இது வந்து சரியாக நடந்து கொண்டிருக்கும். இப்போ மாடுகளில் கதலொலி ஆய்வு செய்யும்போது இப்போ நம்ம வந்து இடது கை பக்கம் செய்கிறோம். இங்கே வந்து இந்த ரெட்டிகுலம் ரூமன்ங்கிற அந்த ஃபஸ்ட்டு முதல் அறை இரண்டாம் அறை சொன்னேன் இல்லைங்களா, இது ரெண்டும் இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்தம்போது நம்ம ரெட்டிகுலத்தில் தான் அந்த அயற்பொருட்கள் இருக்குன்னு சொன்னேன்ல, கம்பி ஆணி இருக்கணும். அது குத்துறதுனால பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் வந்து நீர் கோத்துருக்கு, இந்த இடத்துல நீர் கோத்துருக்கு. ஸோ இது வந்து பெரிட்டோனைட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிட்டோனியல் அயற்சி, அதாவது வயிற்று அறை அயற்சிங்கிற மாதிரி சொல்லலாம் இந்த கேஸை. மூணாவதாக பார்த்திங்கன்னா இந்த நொதித்த பொருள்கள் வந்து மூணாவதாக இருக்கிற இலை போல் இருக்கிற ஒமேஸுங்கிற ஒரு அறைக்கு போகும். அது வந்து ஒரு ஃபுட்பால் சைஸில் இருக்கும், நம்ம அந்த பந்து மாதிரி இருக்கும். அதுலேருந்து போய் உண்மையான வயிறான அபமேசத்துக்கு போகும். அபமேசத்துக்கு தான் முழுமையான உணவு ஜீரணம் ஆக போகுது. அங்கே ஆன பொருள் வந்து சிறுகுடல் பெருகுடலுக்கு போகுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சிறுகுடலும் பெருகுடலும் பார்த்தீங்கன்னா 30 மீட்டர் நீளம் உள்ளதுங்க. ஸோ இது 30 மீட்டர் நீளம், இதில் 4 அறை, இதெல்லாம் இருக்கிறனால ஒரு சிக்கலான உணவு பாதை. ஸோ அப்போ வந்து ஏதாவது ஒரு சின்ன தீவன மாற்றம் ஏற்பட்டாலும் அது வந்து அந்த மாட்டுக்கு அஜீரணம் ஏற்பட்டு அதில் தொடக்கமாக இந்த மாதிரி குடல் இயக்கமின்மை நோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரி, இப்போ குடல் இயக்கமின்மை நோய் வர்றதுக்கான என்னென்ன காரணிகள்ங்கிறது பார்க்கலாம். குடல் இயக்கமின்மையை ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க. ஒன்று வந்து சாதாரண குடல் இயக்கமின்மை, அதாவது வந்து இதில் வந்து அடைப்பு எங்கேயுமே இருக்காது, குடல் மட்டும் மூவ்மெண்ட் இருக்காது, அதாவது அதனுடைய இயக்கம் மட்டும் இருக்காமல் இருக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா குடல் உட்திணிப்பு, ஒன்றுக்குள்ளே ஒன்று சொருவிக்கிறது அல்லது குடல் முறுக்கிக்கிறது, குடல் சுற்றிக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடல் அடைப்பு ஏற்படும். ஒரு சில டைமில் இந்த தாவர உருண்டைகள் அல்லது வந்து ஒரு மாடு இன்னொரு மாடு நக்கும் போது ஏற்படுற முடி வந்துட்டு அதில் ஏற்படுற உருண்டைகள், அப்புறம் வந்து சாதாரணமாகவே குடல் உட்திணிப்பு நடக்கிறதுனாலையோ அல்லது வந்து சாணம் வந்து நம்ம நாள் தங்கியிருந்து கெட்டியாகி அது ஒரு கல் மாதிரி ஆகிப்போடும். இதனால் குடல் அடைப்பு ஏற்படும். இது ரெண்டாவது வகை. இதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து அறுவை சிகிச்சை செஞ்சு தான் ஆகணும். நம்ம வந்து வைத்தியம் பண்ணி அதை சரிப்படுத்த முடியாது. இந்த முதல் வகையை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல் வகைங்கிறது என்ன? ஒன்லி அதாவது அதில் வந்து குடல் இயக்கம் மட்டும் இருக்கும், சாணம் தேங்கி இருக்கும். நம்ம மருத்துவம் செய்யும் போது வெளிவந்துடும். இதுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து என்னென்ன காரணிகள்ன்ற பார்க்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம தீவனம், நம்ம நார்மலாக தீவனம் கொடுக்கறது பார்த்திங்கன்னா அடர் தீவனம். பல்வேறு காலநிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம தீவனத்தை மாற்றுறோம். ஒன்று பார்த்திங்கன்னா கன்று போட்ட உடனே தீவனத்தை அதிகமாக கொடுக்குறோம். ஒரு மாவு சத்துள்ள தீவனமோ அல்லது அடர் தீவனமோ அல்லது கஞ்சி, கூழ், கேழ்வரகு இதெல்லாமே நிறைய கொடுக்கும்போது என்னாகும், மாட்டினுடைய வயிறில் அஜீரணம் ஏற்பட்டுரும். அஜீரணம் ஏற்பட்டு குடல் இயக்கமின்மை வருது. இந்த மாடு பார்த்திங்கன்னா சாணி போடாமல் நிற்கும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு மேய்ச்சல் நிலத்தில் இருக்கிற ஒரு அயற்பொருட்கள், கம்பி, ஆணி இது வரலாம். அதே மாதிரி வந்து புண்ணாக்கு தவிடில் இருக்கிற கம்பி, ஆணி இது போய் அந்த தேன் கூட்டுற அறைன்னு சொன்னல ரெண்டாவது அறையில் அங்கே தங்கி இருந்துட்டு இப்போ ஏதாவது ஒரு வயிறு உப்பசம் ஏற்படுது, ஒரு சினையாக இருக்குது மாடு ஒரு 7 மாதம் 8 மாதம் சினையாகும்போது வயிறு அழுத்தம் ஏற்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தேன் கூட்டுறையை வந்து லைட்டாக அழுத்தும் போது அந்த கம்பி ஆணியானது பக்கத்தில் இருக்கிற உறுப்புகளை குத்தி பாதிப்பு ஏற்படும். இதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த பெரிட்டோனியங்கிற சொல்கிற அந்த அறையில் போய் குத்துறதுனால ஃபுல்லாக வந்து அதனுடைய ஃபுல்லாக நீர் கோர்த்துக்கிட்டோம். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த நீர் கோர்த்த இடத்துல வந்து இந்த குடல்லாம் மிதக்கிறதுனால குடல் இயக்கமின்மை வருது. இன்னொன்று அந்த குத்துறதுனால ஏற்படுற வலினாலையும் உங்களுக்கு வந்து குடல் இயக்கமின்மை, குடலை வந்து சுருக்கி வச்சுக்கும், இயக்கமின்மை குறையும். ஸ்கேன் பார்த்து கண்டுபிடிக்கிறது கன்ஃபார்மாக சொல்லலாம். இதில் வந்து நம்ம வேறு என்னென்ன பார்க்கலாம்னா, இப்போ குடல் உட்திணிப்புன்னு சொன்னோம் இல்லைங்களா, ஒன்றுக்குள்ள ஒன்று குடல் சொருவிச்சுன்னு சொல்லி, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த டார்கெட் அப்பியரன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்ம அந்த கண், இந்த ஒரு காளமாட்டினுடைய கண்ணுடைய வெளி மாதிரி வட்டம் வட்டமாக வட்டம் வட்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதில் கண்டுபிடிச்சோம்னா நம்ம வந்து அதை வந்து குடல் உட்திணிப்புன்னு சொல்லலாம். அது அறுவை சிகிச்சைக்கு நம்ம அனுப்பிடலாம். இந்த இதில் பார்த்திங்கன்னா குடல் விரிவடைஞ்சிருக்கு. இந்த குடல் விரிவடைஞ்சதுனால இந்த கேஸை நம்ம என்ன, இந்த அனிமலுக்கு, இந்த மாட்டுக்கு நமக்கு வந்து இது குடல் இயக்கமின்மை நோய் இருக்கிறத நம்ம இதில் வந்து உறுதி செஞ்சிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து இப்போ சென மாடு 9 மாதம் 10 மாதம் அல்ல கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி நல்லா பெருசாயிரும், வயிறு அழுத்தம். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா குடலுக்கான போதிய இடவசதி இருக்காது. அந்த டைமில் வந்து மாடு ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு சாணி போடாத மாதிரி அங்கே நிற்கும். அடுத்தது ஒரு கட்டிகள், ஏதாவது சீல் கட்டியோ அல்லது வந்து கேன்சர் கட்டி மாதிரியோ இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா கொழுப்பு கட்டிங்கிறது வந்து அந்த குடலை சுற்றியும் ஃபுல்லாக இதாகிக்கும். அதனால் வந்து குடல் இயக்கமின்மை வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு உண்ணி காய்ச்சல், தைலீரோசிஸ், பெபிசியோசிஸ், அனப்ளாஸ்மோசிஸ்ங்கிற உண்ணி காய்ச்சல், நிமோனியா, அப்போ சுவாச பாதையில் இருக்கிற நிமோனியா, அல்லது வந்து கர்ப்பப்பை கோளாறு, அல்லது மடிவீக்க நோய், இது மாதிரி வரும்போது உடல் உஷ்ணம் ஏற்படும். மாட்டில் வந்து கொஞ்சம் கழிவுப் பொருள் உள்ள தங்கியும். அப்போ ரத்தம் கெட்டு போகிறதுனால, ரத்தத்தில் இருக்கிற கழிவுப் பொருட்கள் அதிகமாகறதுனால குடலினுடைய செயல்பாடுகள் குறைய வாய்ப்பு இருக்குது. இது ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ பார்த்து டெட்டனஸ்ன்னு ஒரு நோய் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரணஜனின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா உடல் இயக்கமின்மையை பாதிக்கும். ஸோ ஒரு சில டைமில் குடலுக்கு வரக்கூடிய வேகஸ் நரம்புன்னு சொல்லுவாங்க, அல்லது தண்டுவடத்தில் அடிபடுறதுனாலையோ இந்த நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுறதுனாலையும் குடலுடைய இயக்கத்தன்மை பாதிக்கும். இதனால் வந்து இந்த குடல் இயக்கம் பாதிக்கிறதுனால சாணம் வெளியேறாமல் மாடு கஷ்டப்படும். இது பார்த்திங்கன்னா மாடுகள்லேயும் எருமைகள்லேயும் தான் இந்த நோய் வந்து அதிக அளவில் காணப்படுது. வெள்ளாடுகள் செம்மறி ஆடுகள் இதில் கம்மியாக தான் இருக்குது. இந்த தாக்கம் வந்து கம்மியாக தான் இருக்குது. பெரும்பாலும் குடல் இயக்கமின்மை நோயானது மாடுகளில் கோடை காலம் குளிர்காலம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக பாதிப்பு இருக்கும். காரணம் என்னென்னா அந்த குளிர்காலத்தில் மாடு சரியாக தண்ணி குடிக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் உங்களுக்கு அந்த உலர் தீவனம் கொடுக்கறதுனாலையும் நிறைய தண்ணி சத்து வற்றி போகிறதுனாலையும் மாடுகளுக்கு வந்து அந்த சாணி கட்டிக்கிட்டு சாணி போடாமல் இருக்கும். இது அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தண்ணி சத்து வந்து வற்றி போகிறதுனால குடலினுடைய இயக்கம் குறைஞ்சிரும். அதனால் தண்ணி சத்து அதிகமாக அளவுக்கு சரிவிதத்தில் இருந்துச்சுனாலே இந்த பிரச்சனை வந்து சால்வ். இந்த தண்ணி சத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய கால்சியம், பொட்டாசியம், இங்கே ரெண்டு பெரிய தாதுப்புகள் சொல்கிறாங்க. இந்த தாதுப்புகள் தான் அந்த குடல் இயக்கத்துக்கு மிகவும் முக்கியமானது. இது குறையிறதுனாலையும் இந்த மாதிரி வரும். அதே போல் கன்றுக்குட்டியில் பார்த்திங்கன்னா ஆசனவாய் இல்லாமல் பிறக்கிறது பிறந்த கன்றுக்குட்டியில், அதே மாதிரி குறைவாக பால் கொடுக்கறதுனால அந்த முதல் முதலாக பாஸ் பண்ண வெளியேற்றக்கூடிய அந்த மூக்கோனின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து வராமல் இருக்கும், அது கட்டிக்கும். அப்போ அளவு கரெக்டாக அது சரிவிகிதமான பாலை கொடுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே குடலே சண்டை ஒரு சில டைமில் உப்பி போய் அதனுடைய ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து மரபணு கோளாறுனால ஏற்படுற பிரச்சனைகள். ஸோ இதனாலையும் வந்து உங்களுக்கு கண்ணுக்குட்டியில் குடல் அடைப்பு ஏற்படும். அதனுடைய இது குடல் இயக்கமின்மையும் வரும். இதுக்கு நம்ம வந்து தகுந்த மருத்துவர்களை அணுகி, கால்நடை மருத்துவர் அணுகி தகுந்த சிகிச்சை அளிக்கணும். அடுத்தது இதுவரையில் நம்ம வந்து என்னென்ன காரணத்தினால இந்த குடல் இயக்கமின்மை மாடுகள் ஏற்படும்னு பார்த்தோம். அடுத்ததாக இதனுடைய அறிகுறிகள். இது வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து அசை போடாமல் இருக்கும், வயிறு உப்பசம் இருக்கும், தீனி தீங்காது, ஒரு வயிறு வலி மாதிரி கீழே காலை பறிச்சுட்டே இருக்கும், படுத்து படுத்து எந்திரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாணம் வந்து ஒரு 2 நாள் கொஞ்சம் குறைவாக கூடவே போடும். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா சாணம் போடுறது கம்ப்ளீட்டாகவே நின்றுடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரத்தமும் சாணமும் கலந்த மாதிரி வரும். கடைசியாக பார்க்கும்போது ஒரு சளி போன்ற திரவம் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி சமயத்தில் இந்த அறிகுறியில் பார்த்த உடனே நம்ம வந்து கால்நடை மருத்துவர் ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து காமிச்சு நான் பார்க்கணும். அடுத்ததாக எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கால்நடை மருத்துவர் கூப்பிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு உடல் பரிசோதனை செஞ்சுட்டு ஒரு ஆசன வாயில் கை விட்டு பார்த்து குடல் உப்பசமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி, இல்லை ஏதாவது குடலில் அடைப்பு இருக்குங்கிறத கண்டுபிடிப்பார். அதில் கண்டுபிடிக்க மாதிரி முடியாத சூழ்நிலைகளில் இப்போ நம்ம இது மாதிரி பெரிய கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் ஸ்கேன் வசதி இருக்குது, கதலொலி ஆய்வு இருக்குது, எக்ஸ்ரே வசதி இருக்குது. இதை வச்சியும் நாம் கண்டுபிடிக்கலாம். இவ்வாறு கண்டுபிடிச்ச இதை நம்ம வந்து உரிய, அதாவது கால்நடை மருத்துவர் வந்து அது வந்து முதல் வகை இது ஒன்லி குடல் இயக்கத்தன்மை மட்டும்தான் இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த குளுக்கோஸ் அந்த மருந்துகள் எல்லாம் செலுத்தி அதை குணப்படுத்துவார். சப்போஸ் வந்து அது குடல் அடைப்பு தான் இருக்குன்னா நம்ம வந்து அறுவை சிகிச்சை செஞ்சுக்கணும். இது வந்து கால்நடை மருத்துவர் வந்து உங்களுக்கு என்னங்கிறத ஒரு அறிவுரை கூறுவார். அவருடைய அறிவுரை நாங்கள் பின்பற்ற வேண்டும். மேலும் இது வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் பார்க்கலாம், என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். குறிப்பாக மாவு சத்துள்ள பொருளை அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதாவது உடல் எடைக்கும் பாலுக்கும் அளவு தகுந்த மாதிரி தான் அடர் தீவனம் கொடுக்கணும். ஒரு 1 லிட்டரு 2 லிட்டரு பால் கறக்குதுன்னு வச்சிங்களேன், அதுக்கு 1 கிலோ அடர் தீவனம் கொடுக்கலாம். அதுக்கு மேலே கொடுக்கும்போது அஜீரணம் ஏற்பட்டு புளிப்புத்தன்மை ஏற்பட்டு மாடு குடல் இயக்கம் நோய் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மினரல் மிக்சர்ஸு, குடற்புழு நீக்கம், சென மாடு 8 மாதம் 9 மாதம் செனையாக இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ், அதாவது வந்து ஒரு உடற்பயிற்சி லைட்டாக சின்னதாக கொடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் வராமல் தடுக்கலாம். மேலும் தேவையான நீர் சத்து, தண்ணீர் ஆதாரம் கரெக்டாக இருக்கணும். அதுக்குள்ளே இந்த கால்சியம் பொட்டாசியம் சத்துக்களும் இருக்கணும். இவ்வாறாக இந்த குடல் இயக்கம் நோய் வர்றதை நம்ம வந்து தீவனம் அதே மாதிரி தீவனத்தை வந்து அடிக்கடி மாற்றக்கூடாது. ஒரு தீவனத்தை ஒரு மாடு கொடுக்க ஆரம்பிக்கும் போது சிறிது சிறிதாக புது தீவனத்தை கொடுத்துட்டு பழைய தீவனத்தை சிறிதாக குறைக்கணும். ஒரு வாரம் 10 நாளுக்கு இந்த வேலையை செஞ்சோம்னா தான் ஒரு புது தீவனத்தை ஒரு மாடு அடாப்ட் ஆகிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தகவமைப்பு மாற்றிக்கும். இது நீங்கள் அடிக்கடி தீவனத்தை மாற்றும் போது இந்த குடல் இயக்கம் நோய் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக இந்த கன்றுக்குட்டிகள் வரும்போது அதில் வந்து ஒரு முதல் நாள்லேயே நம்ம அந்த உறுப்புகள், அதாவது அந்த ஆசனவாய் இல்லை, அது குடல் கட்டிக்கிட்டு இருக்குது, வயிறு உப்பசம் இருக்குன்னா நம்ம உடனடியே மருத்துவர் அணுகி அதுக்கு சிகிச்சை அளிச்சுக்கணும். இவ்வாறாக இந்த குடல் இயக்கமின்மை நோய் வந்து வரதை தடுத்தும் நம்ம பராமரிப்பு செஞ்சுக்கிட்டு தடுத்தோம். அந்த வந்த மாடுகளுக்கு, குடல் இயக்கமின்மை நோய் வந்த மாடுகளுக்கு உரிய சிகிச்சை கால்நடை மருத்துவரை மட்டுமே அணுகி ஆரம்ப காலகட்டத்திலே அணுகி உரிய சிகிச்சையை அளித்து அந்த அதனுடைய பொருளாதார இழப்பினை நம்ம தடுத்து வாழ்வின் ஏற்றம் காண உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் இ. வெங்கடேசகுமார் அவர்களை 0944355735 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.